தர்மபுரியில் சமூக நலத்துறை சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. 5 வகையான உணவு வகைகளை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தமிழ்நாடு முதல்வர் உத்தரவின் பேரில் சமூக நலத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்துறை சார்பில் தர்மபுரி மாவட்ட அளவில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா தர்மபுரியில் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. குத்துவிளக்கேற்றி வளைகாப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் 150க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், பூ உள்ளிட்ட சீர்வரிசை தட்டுக்களை வழங்கினார். தொடர்ந்து 5 வகையான சாதமான சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தக்காளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட உணவு வகைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். நிகழ்வில் துறை சார்ந்த அலுவலர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.